हिंदू धर्म में साफ लिखा है सत्य के साथ खड़ा होना, होना चाहिए सत्य से पीछे नहीं हटना चाहिए आप हिंदू हो ही नहीं पूरे हिंदू समाज को हिंसक कहना ये गंभीर विषय है नरेंद्र मोदी जी पूरा हिंदू समाज नहीं है தமிழ் வணக்கம் நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் சிந்தனையாளர் திரு வல்லபசீர் அவர்கள் சார் வணக்கம் வணக்கம் எதிர்கட்சி தலைவராக ராகுல் காந்தி பொறுப்பேற்ற பிறகு இன்னைக்கு நாடாளுமன்றத்துல அவருடைய பேச்சு என்பது மிகப்பெரிய அளவுல விவாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது ஒட்டுமொத்த நாடாளுமன்றமே அதிர்ந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம் ராகுல் காந்தி அவர்கள் மோடிஜி ஆர் அதே போல பிஜேபி இவர்கள் மட்டுமே இந்துக்கள் வந்து கிடையாது இந்துக்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து அகிம்சையை போதித்தவர்கள் ஆனா ஆர் எஸ் எஸ் பிஜேபி பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்க வெறுப்பை மட்டுமே பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி மோடியை பார்த்தே நீங்க இந்து இல்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார் ராகுல் காந்தி உடனே ஒட்டுமொத்த இந்துக்களை அவமதித்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு மோடியும் சரி ராகுல் காந்தியும் சரி எழுந்து நின்று ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க எப்படி பாக்குறீங்க ராகுல் காந்தியோட உரையை நாடாளுமன்றத்துக்கு வராமல் போய் கொண்டிருந்த மோடி பத்தாண்டுகளில் நாடாளுமன்றத்துக்கு ஏன் வர வேண்டும் என்பதற்கு கூட அவர் இதுவரை பதில் சொன்னதாக அவருடைய நாடாளுமன்ற சரித்திரத்தில் இல்லை முதல் முறையாக தன்னுடைய நாடாளுமன்ற சரித்திரத்தில் எதிர்கட்சி தலைவரை இன்றைக்குத்தான் மோடி எதிர்கொண்டிருக்கிறார் முதல் முறையாக அவர் எதிர்கொள்கிற போதே அவருக்கு மரண பயத்தை கண்ணில் காட்டியிருக்கிறார் ராகுல் காந்தி என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன் இரண்டு முறை ஒரு முறை அல்ல இரண்டு முறை எதிர்கட்சி தலைவர் எழுப்பிய கேள்விகளுக்கு திணறி போய்தான் பதில் சொன்னார் அதிலும் அவரை பேச விடாமல் இதுவரை நாடாளுமன்றத்தினுடைய வரலாற்றில் பாரதிய ஜனதா கட்சியினரை பேசவிட்டு எதிர்கட்சிகள் பேச விடாமல் திணறடிக்கப்பட்டதுதான் வரலாறு ஆனால் அந்த வரலாறு இன்றைக்கு மாற்றி எழுதப்பட்டிருக்கிறது ராகுல் காந்தி மோடியினுடைய பேச்சுக்கு பதில் சொல்லிக் கொண்டே மோடியை பேச விடாமல் திணறடித்து இன்றைக்கு அமர வைத்திருக்கிறார் இன்றைக்குத்தான் மோடி எதிர்கட்சிகளினுடைய பலம் என்றால் என்ன என்பதையே புரிந்து கொண்டிருப்பார் என்பதைத்தான் இன்றைய நாடாளுமன்ற நிகழ்வுகள் உணர்த்தி கொண்டே இருக்கிறது எப்போதுமே பாரதிய ஜனதா கட்சி தப்புகிற புள்ளி என்று அரசியலில் ஒன்று உண்டு அதிலும் குறிப்பாக இந்த மோடி அமித்ஷா இந்துக்கள் என்கின்ற அந்த ஒற்றை வாசகத்தை வைத்துக் கொண்டுதான் இதுவரை அரசியல் செய்து வந்தார்கள் பாரதிய ஜனதாவை விமர்சிக்கிற போதெல்லாம் இந்துக்களை விமர்சிக்கிறார்கள் என்று அதை மடை மாற்றி வட இந்தியாவிலே அதை கூறு திட்டுகிற வேலையே அவர்கள் எப்போதும் செய்தே வந்திருக்கிறார்கள் அதனால்தான் சனாதனம் குறித்து தமிழ்நாட்டிலே உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர் அவர்கள் பேசிய செய்தியை ராஜஸ்தானினுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் எடுத்து போய் பேசினார் மோடி என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும் எனவே பாஜகவை விமர்சிப்பது இந்துக்களையே விமர்சிப்பதாகும் பாஜகவினுடைய சனாதான சிந்தனைகளை விமர்சிப்பது இந்து மதத்தினுடைய வணக்க வழிபாடுகளை விமர்சிப்பதாகும் என்கிற ரீதியிலாகத்தான் அவர்கள் எப்போதும் அந்த பிரச்சனையை மடைமாற்றிக்கொண்டே இருந்தார்கள் இன்றைக்கு அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தது மட்டுமல்ல இனிமேல் இந்த பிரச்சனையை பேசவே முடியாத அளவுக்கு சம்மட்டி அடி கொடுத்திருக்கிறார் ராகுல் காந்தி நீங்களே இந்துக்கள் அல்ல என்று சொல்லியிருக்கிறார் இது பெரியாருடைய பாணி பெரியார் பாணியை இப்போது ராகுல் பின்பற்றி இருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன் பெரியாருக்கு கடவுள் மீது எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியோ அல்லது வெறுப்புணர்வோ இருந்ததே கிடையாது எரிகிறதை நிறுத்திவிட்டால் கொதிப்பது தானாகவே நின்றுவிடும் என்கிற அந்த அடிப்படையில் தான் கடவுளே இல்லை என்று பெரியார் சொன்னார் ஏன் என்று சொன்னால் கடவுளின் பெயரால் இவர்கள் அயோக்கிய தரங்களை செய்து கொண்டிருக்கிற போது கடவுளே இல்லை என்று நாம் மக்களுக்கு பகுத்தறிவை எடுத்து சொல்லிவிட்டால் இவர்களினுடைய வாழ்வு கேள்விக்குறியாகிவிடும் இவர்களுடைய அட்டூழியங்கள் முடிவுக்கு வந்துவிடும் என்பதால் தான் பெரியார் அந்த சித்தாந்தத்தை கையில் எடுத்தார் நீங்கள் இந்துக்கள் என்று சொல்லித்தானே இதுவரை அரசியல் செய்தீர்கள் பாரதிய ஜனதாவின் பக்கம் வைக்கப்பட்ட விமர்சனங்களை எல்லாம் இந்துக்களின் மீது வைக்கப்பட்ட விமர்சனமாக இதுவரை சித்தரித்தீர்கள் நீங்களே இந்துக்கள் இல்லை என்று பெரியார் கையில் எடுத்த பார்முலாவை இப்போது ராகுல் கையில் எடுத்திருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன் அதுல ரொம்ப குறிப்பா ராகுல் இன்றைக்கு யதார்த்தமாக பேசினார் அவர் இப்படி நாடாளுமன்றத்தில் உரை நிகழ்த்துவார் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை இதுல ரொம்ப முக்கியமான செய்தி என்னன்னா இதுவரை ராகுல் மேடையில் பேசிய செய்திகள் எல்லாம் ஊடகங்களில் தான் ஆவணமானது இதுவரை அவர் பேசிய செய்திகள் பாரதிய ஜனதாவை தோல் உரித்து அவர் காட்டிய சம்பவங்கள் எல்லாம் ஊடகங்களில் தான் செய்தியானது ஊடகங்களில் தான் நாளை தேடி கிடைக்க வேண்டியது நிலைமை உருவானது முதல் முறையாக ராகுல் காந்தி தான் எப்படியெல்லாம் நசுக்கப்பட்டார் பாரதிய ஜனதா கட்சி எந்த அளவுக்கு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து அவர்கள் ஒரு ஜனநாயக படுகொலையை இருக்கிறார்கள் என்பதை முதல் முறையாக நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறார் இது நாடாளுமன்றத்தினுடைய பதிவேடுகளில் இனி இடம்பெறும் நாளை வரலாற்றை புரட்டி பார்க்கக்கூடியவர்கள் நாடாளுமன்றத்தினுடைய அந்த பதிவேடுகளை புரட்டி பார்த்தாலே அவை குறிப்பில் இடம்பெற்றிருக்கிற செய்திகளை பார்த்தாலே தெரிந்துவிடும் மோடி இவ்வளவு பெரிய ஒரு சர்வாதிகாரியாக இருந்திருக்கிறார் பாரதிய ஜனதா கட்சி இவ்வளவு பெரிய அக்கிரமமான நடவடிக்கைகள் எல்லாம் பாஜகவினர் செய்தார்கள் அதற்கு வலுவான எதிர்க்கட்சியாக இந்தியா கூட்டணி வந்து கடிவாளம் போட்டது கடைசி ஐந்து ஆண்டுகள் அவர்களால் எதையுமே செய்ய முடியவில்லை என்பதை இனி வரலாற்றின் ஒவ்வொரு பக்கங்களிலும் எதிர்க்கட்சிகள் பதிவு செய்ய போகிறார்கள் ஒட்டுமொத்த எதிர்க்கட்சியும் இன்றைக்கு நாடாளுமன்றத்தை திணறடித்து விட்டதாகத்தான் நான் பார்க்கிறேன் ராகுல் மட்டுமல்ல மகுவா மைத்ரா பேசுகிற போது எதிர்த்தரப்பில் பேசவே முடியவில்லை மகுவா மைத்ராவை நீங்கள் என்னவெல்லாம் செய்வதற்கு எத்தனைத்தீர்கள் அவர் மீது பெண்களிடமிருந்து வழக்கமாக ஒரு நடவடிக்கையை கையாள்வார்கள் பெண்கள் மீது அது வந்து கேரக்டர் அசாசினேட்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல அப்படி பெண்கள் குறித்து நீங்கள் சொல்லிவிட்டால் இயல்பாகவே பொதுவாழ்வில் ஈடுபடுகிற பெண்கள் அடுத்த கட்டமாக இயங்குவதற்கு தயங்குவார்கள்ங்கிற வேலையை எப்போதும் பாசிச சிந்தனை கொண்டவர்கள் செய்திருக்கிறார்கள் பாஜகவினர் என்று மட்டும் நான் சொல்லிவிட மாட்டேன் உலகம் முழுமைக்கும் பாசிச சிந்தனை கொண்டவர்கள் செய்கிற வேலை அதுதான் ஹிலாரி கிளின்டன் கூட அப்படித்தான் செய்தார்கள் ஆனால் அதையெல்லாம் கடந்து மீண்டும் நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்து இன்றைக்கு சண்ட செய்திருக்கிறாரே ஆனால் ஆராசா பேசிக் கொண்டிருக்கிறார் நாடாளுமன்றத்தில் அந்த செய்திகள் மிக அருமையாக இருக்கிறது பாஜக தான் சொல்ல வருகிற செய்தியை எல்லாம் தான் நேரடியாக சொல்லாமல் குடியரசுத் தலைவர் மூலமாக சொல்கிறது என்று இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் அவர் பதிவு செய்திருக்கிறார் இது ஒரு வரலாற்று ஆவணம் நாடாளுமன்றத்திலேயே அதை பதிவு செய்திருக்கிறார் எப்படி நாம் பெருமையாக அண்ணா நாடாளுமன்றத்திலேயே ஐ டு சே தமிழ்நாடு என்று சொன்ன செய்தியை இன்றைக்கும் பெருமையாக பேசுகிறோமோ நாளை வரலாற்றில் அண்ணன் ராசா பேசிய செய்தி நிச்சயமாக இடம்பெற போகிறது பாஜக தான் பேச வேண்டிய செய்தியை குடியரசுத் தலைவர் மூலமாக பேசியது குடியரசுத் தலைவர் என்பவர் கைப்பாவையாக இருந்தார் என்பதை நாடாளுமன்றத்திலேயே மூங்கி மூறி முழங்கி இருக்கிறாரு எதிர்கட்சிகள் பலமாக வந்ததற்கு பிறகு மோடியினுடைய நடவடிக்கையில் எந்த மாற்றமும் கிடையாது அப்படியேதான் இருக்கிறார் மோடி சபாநாயகர் தேர்தலில் கூட அவர் சமரசம் செய்து கொள்ளவில்லை சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் எல்லாம் நெருக்கடி கொடுப்பார்கள் சொன்னாங்க அவங்களெல்லாம் சமரசம் பண்ணிட்டாரு எந்த விதமான இடர்பாடுகளும் அவருக்கு இல்லை அதே கேபினட் அமைச்சிட்டாரு அதே பொறுப்புகளெல்லாம் கொடுத்துட்டாரு மோடி எப்போதும் அதே பலத்தோடு இருக்கிறார் ஒரே நாளில் மோடியினுடைய பலம் சந்தி சிரித்து விட்டது இன்றைக்கு ஒரே நாளிலேயே மோடி முழுவதுமாக அம்பலப்பட்டு போனார் இனிமேல் நாடாளுமன்றத்துக்கு எப்படி வருவது எதில் எதை வைத்து எதிர்கொள்வது என்று தெரியாமல் மோடி தடுமாறிய காட்சிகளை இன்றைக்கு நாடு முழுவதும் பார்த்து சிரிக்கிற ஒரு சூழல் உருவாகி போயிருக்கிறது முதனாலே அவரால் தாக்கப்பிடிக்க முடியல சார் அவர் எப்ப பதவி பிரமாணம் ஏற்றுக்கொள்கிற போது வந்த போது ராகுல் காந்தி எதிர்ப்பை பதிவு செய்ததை அவரால் ஏற்க முடியலையோ இன்றைக்கு நாடாளுமன்ற சம்பவம் என்பதே அவருக்கு ஒரு புதியதாகத்தான் இருந்திருக்கும் இப்படி ஒரு நாடாளுமன்றம் இருக்கும் என்று மோடி கனவிலும் நினைத்து பார்த்திருக்க மாட்டார் ஏன்னா பத்தாண்டுகள் அவர் எதிரிகளையே சந்திக்கல அவர் எப்போதுமே மங்கி பாத் உரைகள் போன்ற உரைகளையே பேசி பழக்கப்பட்டவர் பத்திரிகையாளரே சந்திக்க பயப்படுற வீராதி வீரர் அல்லவா மோடி எதிர்கட்சிகளை எப்படி சந்திக்க துணிவார் ஆனால் முதல் முறையாக வரலாற்றில் எதிரியை சந்தித்திருக்கிறார் மோடி அதனால்தான் அவருக்கு இருப்பு கொள்ளாமல் இரண்டு முறை எழுந்து எதிர்கட்சி தலைவருக்கு பதில் சொல்கிற நிலைமை மோடிக்கு வந்திருக்கிறது இனி மோடியினுடைய ஒவ்வொரு நாட்களும் எண்ணப்பட்டு கொண்டே இருக்கும் ஒவ்வொரு நாட்களும் அவ்வளவு எளிதாக அவருக்கு நாடாளுமன்றத்தில் கடந்து விட முடியாது பாரதிய ஜனதா கட்சியினரெல்லாம் இனிமேல் இப்படித்தான் கைகட்டி வாய்ப்புத்தி நாடாளுமன்றத்தில் வேடிக்கை பார்க்க வேண்டிய நிலைமை வரும் இனி எதிர்கட்சிகளினுடைய காலம் முழுமையாக எதிர்கட்சிகள் நாடாளுமன்றத்தை ஆக்கிரமிப்பார்கள் என்பதை இன்றைக்கு நடந்திருக்கிற சம்பவம் தரமான சம்பவம்னு சொல்லுவாங்க சம்பவத்தை இன்றைக்கு ராகுல் காந்தி செய்திருக்கிறார் என்றுதான் புரிந்து கொள்கிறேன் ராகுல் செய்த இந்த சம்பவத்திற்கு பின்னால் அவர் நாடாளுமன்றத்திற்கு வருவாரா என்பதே ஒரு கேள்விக்குரியாத மாறி இருக்கு ராகுல் காந்தி இன்னொரு விஷயத்தையுமே சுட்டி காட்டியிருக்கிறார் அது ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா இருக்கு ஏன்னா நாடாளுமன்றம் வந்து புதிய நாடாளுமன்றத்துல துவங்கும் போதே அயோத்தியாவுடைய எஸ்பி எம்பி சமாஜ்வாதி எம்பிக்கு முதல் வரிசையில ராகுல் காந்திக்கு பக்கத்துல இடம் கொடுத்தாங்க அது வந்து ஒரு பேசு பொருளாக கவனிக்கப்பட்ட ஒரு விஷயமா இருந்துச்சு இன்னைக்கு ராகுல் காந்தி அதை பயன்படுத்தி அதை சுட்டிக்காட்டி பேசுறாரு என்ன அப்படின்னா உங்களுடைய ஐடியாலஜியை அயோத்தியா மக்களை தோற்கடிச்சுட்டாங்க அந்த மெசேஜ் என்பது உங்கள் முன்னாலே நின்று பாருங்க அப்படின்னு சொல்லி மோடிக்கு நேர் எதிராக அந்த அயோத்தியா எம்பியை அமர வச்சிருக்க அவங்கள்ட்ட கையை கொடுத்து அந்த மெசேஜை நீங்க எப்பயுமே பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி காட்டுறாரு ராகுல் காந்தி அப்ப அவரை அமர வைத்ததற்கு பின்னால் உள்ள அரசியலும் அதுல தெரியுது இந்த ஸ்பீச் எப்படி பாக்குறீங்க இரண்டு தினங்களுக்கு முன்பு அயோத்தியில வெற்றி பெற்றிருக்கிற தன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினரை அயோத்தியின் ராஜா என்று சொன்னார் ஆஹ் நம்முடைய அகிலேஷ் அவர்கள் அதற்கு அகிலேஷ் மீது விழுந்து பிரண்டி அவரை வந்து அரசியலில் ஒரு பெரிய நிலைக்குலையை செய்ய வைத்து விடலாம் என்று ஒரு கனவிலே இந்துக்களுக்கு எதிராக பேசுகிறார் அயோத்தியினுடைய ராஜா யார் தெரியுமா ராமர் அயோத்தியின் ராஜா நீங்கள் யாரோ ஒருவரை கொண்டு வந்து அயோத்தியின் ராஜா என்று சொல்கிறீர்களே என்று அவர்கள் பேசினார்கள் அவர்களுக்கு என்ன பிரச்சனை என்று சொன்னால் அயோத்தியினுடைய ராஜா என்று நிர்மலா சீதாராமன் வகேராவை சொல்லியிருந்தால் பிரச்சனை இல்லை அயோத்தியினுடைய ராஜா என்று ஜெய்சங்கர் வகைராவை சொல்லி இருந்தால் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை ஆனால் ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் ஒருவரை அயோத்தியின் ராஜா என்று அகிலேஷ் சொன்னதனுடைய வெறுப்பு உமிழ்கிற அந்த பணிதான் அவர்களை இந்த எதிர்ப்பு மனநிலைக்கு கொண்டு வந்து தள்ளியது என்பது சித்தாந்த ரீதியாக நான் புரிந்து கொள்கிறேன் ஆனா இன்னைக்கு ராகுல் அதுல வச்சு செஞ்சிட்டாரு என்ன செஞ்சாருன்னா உங்களுடைய தோல்வியை இந்த முகம் பறைசாற்றி கொண்டே இருக்கும் என்று அவர் கரம் குலுக்கிய காட்சி இருக்குது அந்த காட்சியின் போது நான் இந்த பக்கம் கேமராவுல மோடியை தான் பார்த்தேன் மோடி தெரியாதனமா இன்னைக்கு நாடாளுமன்றத்துக்கு நம்ம வந்துட்டோமேன்னு ஒரு சூழல்ல பல்ல கடிச்சுக்கிட்டே உட்கார்ந்து இவ்வளவு பெரிய அசிங்கத்துக்கு நம்ம ஆட்பட்டுட்டோமே இவ்வளவு பெரிய மோசமான நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோமே என்று மோடியினுடைய முகத்தில் கொஞ்சம் கூட அந்த தன்னம்பிக்கையோ அல்லது மோடிக்கு வழக்கமாக இருக்கிற இருமாப்போ இல்லவே இல்லை அவர் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக மொத்தமாக உடைந்தார் என்பதைத்தான் நான் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் பார்த்தேன் ராகுல் உண்மையிலேயே சித்தாந்த ரீதியாக இன்றைக்கு நாடாளுமன்றத்தை எதிர்கொண்டிருக்கிறார் அயோத்தியின் பெயரால் தான் நீங்கள் இந்த அரசை கட்டி எழுப்ப முடியும் என்று நம்பினீர்கள் தான் அயோத்தியை அவசர கதியில மேல ரூப கூட ஒழுங்கா போடாம நானூறு ஆண்டு கால பாபர் மசூதியில ஒரு சொட்டு கூட உள்ளார போல சார் மலைத்தண்ணீர் அப்படி போனதாக நாம் கேள்விப்பட்டது இல்லை ஆனா கட்டி முடிச்சு நாலு மாசத்திலேயே மலைத்தண்ணி உள்ளார ஒழுகிற அளவுக்கு ஒரு கட்டுமானத்தை கட்டி அவசர கதியிலே தேர்தலை சந்திப்பதற்காக மக்களை உணர்ச்சி பூர்வமாக அணுக வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய மத உணர்வுகளை தூண்ட வேண்டும் என்பதற்காக நீங்கள் ஒரு அயோக்கியத்தனமான அரசியலை கையில் எடுத்தீர்கள் அயோத்தி அரசியல் என்று சொல்ல மாட்டேன் நான் அதை அயோக்கியத்தனமான அரசியல் என்றுதான் பதிவு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன் அப்படிப்பட்ட அரசியலை நீங்கள் கையில் எடுத்து எந்த அரசியல் உங்களுக்கு வெற்றி பாதையை நிர்ணயிக்கும் என்று நீங்கள் நினைத்தீர்களோ அந்த அரசியல் உங்களுக்கான தோல்வியை அதே மண்ணிலிருந்து தந்தது என்பது எல்லோருக்கும் சொல்லப்படுகிற செய்தி மதத்தின் பெயரால் பிளவுபடுத்த நினைக்கிற எல்லோருக்கும் பாரதிய ஜனதா என்று அல்ல யாராக இருந்தாலும் மதத்தின் பெயரால் பிளவுபடுத்த வேண்டும் என்று நினைத்தால் இந்திய மக்கள் அதற்கு தகுந்த பதிலடி கொடுப்பார்கள் என்பதை அயோத்தி மக்களும் தந்தார்கள் ஏன் என்று சொன்னா அயோத்தியில ஆயிரக்கணக்கான மக்களினுடைய நிலங்களை இவர்கள் பறித்தார்கள் இந்த ராமர் கோயிலின் பெயரால் பாபர் மசூதி இடத்தை மட்டுமல்ல ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தினுடைய மக்கள் வாழ்வாதாரத்துக்காக வைத்திருந்த நிலங்களை எல்லாம் இவர்கள் பறித்தார்கள் அந்த நிலங்களை பறிகொடுத்தவர்கள் எல்லாம் வெளியில் சொல்ல முடியாமல் இந்த புல்ரோசர் அராஜகங்களுக்கு பயந்து கொண்டு அவர்கள் வாய் மூடி இருந்தார்கள் தேர்தல் வலுகிற போது தங்களுடைய எதிர்ப்பை வலுவாக பதிவு செய்தார்கள் அதன் மூலமாக பாரதிய ஜனதா தோல்வியை தழுவியது அதேதான் ராகுலும் சுட்டி சொல்றாரு என்ன சொல்றாரு அப்படின்னா மோடி வந்து அயோத்தியால போட்டியிடுவதாக இருந்து ஆரம்பத்துல அப்படி வந்து அவர் அயோத்தியால போட்டிட்டு இருந்தார் அப்படின்னா தோல்வி அடைஞ்சிருப்பார் என்பது தெரிஞ்சுதான் அவர் வாரணாசிக்கு ஓடிட்டாரு அப்படின்னு சொல்லி அதையும் பதிவு பண்றார் ராகுல் காந்தி அயோத்தியினுடைய ராமர் கோயில் திறப்புக்கு முன்பாக அவர்களுக்கு அப்படித்தான் ஒரு திட்டம் இருந்தது இன்னும் கூடுதலாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அயோத்தியினுடைய ராமர் கோயில் திறப்பு விழா முடிந்ததற்கு பிறகு கூட அவர்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருந்தது அந்த எண்ணத்துக்கு தீ வைத்தவரும் ராகுல் காந்தி தான் முதல் முதலில் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு மேடை ஏறி ராகுல் பேசியது உங்களுக்கு நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன் ராகுல் தான் சொன்னார் நீங்கள் எளிய மக்களை அழைத்துக் கொண்டு போகவில்லை எளிய இந்துக்களை அழைத்துக் கொண்டு போகவில்லை அயோத்தியினுடைய குடி மக்களை அழைத்துக் கொண்டு போகவில்லை மாறாக திரை நட்சத்திரங்களையும் தொழில் பாரதிய ஜனதாவுக்கு படியளக்கக்கூடியவர்களையும் அழைத்துக் கொண்டு போயிருக்கிறீர்களே இது உண்மையான கோயில் தானா உண்மையிலேயே இந்துக்களுக்கான கோயில் தானா என்கிற பிரச்சாரத்தை முதல் முதலில் வலுவாக பதிவு செய்தவர் ராகுல் காந்தி தான் அந்த பிரச்சாரத்துக்கு பிறகுதான் அயோத்தியினுடைய ஒட்டுமொத்த கவனமும் வேறு பக்கம் திசை திரும்பியது அதுவரை எல்லோருடைய பார்வையும் எப்படி இருந்தது என்று கேட்டால் உண்மையிலேயே ராமர் கோயில் இவர்களுக்கு வெற்றியை தேடித்தரும் என்றுதான் எல்லோரும் கருதினார்கள் ராகுலனுடைய இந்த பேச்சுக்கு பிறகுதான் ஒட்டுமொத்தமாக அந்த ட்ரெண்டே அப்படியே மாறி போச்சுன்னு சொல்லலாம் ஒட்டுமொத்த எதிர்ப்பு மனநிலையும் பாரதிய ஜனதாவினுடைய பக்கம் திரும்பியது அதனால்தான் உண்மையிலேயே அவர் பாரதிய ஜனதா போட்டியிட வேண்டும் என்று நினைத்தது ஒரு இருந்தாலும் மோடியே அயோத்தியில் களமிறங்க வேண்டும் என்கிற திட்டத்தை கைவிட்டு விட்டு வாரணாசிக்கு போயிருந்தான் நீங்க நிலைமை இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன் மோடி மட்டும் அயோத்தியில் களமிறங்கி இருந்தால் இன்றைக்கு மோடியினுடைய நிலைமை என்னவாக இருந்திருக்கும் நினைப்பதற்கே மகிழ்ச்சியாக இருக்கிறது அல்லவா அப்படி ஒரு முடிவு அமைந்திருக்கும் அந்த வகையில் ராகுல் மீது எனக்கு ஒரு வருத்தம் தான் இப்படியெல்லாம் நேரடியாக அவரை எதிர்த்து அவருடைய அரசியல் வியூகத்தை நாம் வேறு பக்கம் திசை திருப்பி இருக்கக்கூடாது ஆனாலும் அன்றைக்கு அதை ராகுல் செய்தார் ராகுல் எப்போதுமே ஜனநாயக பூர்வமாக எதிர்கொள்ளக்கூடியவர் அதனால்தான் சபாநாயகர் தேர்தலில் அத்துமீறல் நடந்த போது கூட அதை ஜனநாயக பூர்வமாக எதிர்கொண்டார் ஆனால் ராகுல் சொன்ன ஒரே ஒரு செய்தி மோடியினுடைய தூக்கத்தை நிச்சயமாக தொலைத்து விடும் வெறுமனே அயோத்தி மக்கள் தோல்வியை தந்தார்கள் என்று மட்டும் சொல்லவில்லை இந்த நாடாளுமன்ற உறுப்பினரை பார்க்கிற போதெல்லாம் உங்களுக்கு அயோத்தி மக்கள் சம்மட்டி அடி கொடுத்தது நினைவுக்கு வரும் என்று சொன்னார்கள் அல்லவா இனி தூங்குகிற போதும் மோடிக்கு அந்த முகம்தான் நினைவுக்கு வரும் அயோத்தியில வெற்றி பெற்ற சமாஜ்வாதி கட்சியினுடைய உறுப்பினர் முகம்தான் மோடிக்கு எப்போதும் நினைவில வரும் பாரதிய ஜனதாவினுடைய ஒவ்வொரு கரசேவகர்களுக்கும் இனி நினைவுக்கு வர வேண்டிய முகம் யாருடைய முகம் என்று கேட்டால் அயோத்தியில வெற்றி பெற்ற சமாஜ்வாதி உறுப்பினருடைய முகம்தான் அதை இன்றைக்கு ஆணித்தரமாக பதிவு செய்தது மட்டுமல்ல இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய சண்ட மாறுதத்தை இதன் பெயரால் ராகுல் நாடாளுமன்றத்தில் நிகழ்த்தி விட்டார் என்றுதான் நான் புரிந்து கொள் இன்னொரு விஷயத்தையுமே ராகுல் காந்தி கோடிட்டு சொல்கிறார் என்ன சொல்றாருன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் மக்கள் கிட்ட ஒரு அச்சத்தை விதைக்கிறாங்க ஒரு பயத்தை விதைக்கிறாங்க மக்கள் கிட்ட மட்டும்தான் அப்படி பண்றாங்கன்னு சொல்லி நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது நாடாளுமன்றத்திற்கு நான் வரும்போது ராஜ்நாத் சிங்கும் நிதின் கட்கரி வரவே வரவேற்கிறாங்க ஆனா வந்து மோடி அந்த பக்கம் வந்த உடனே என்கிட்ட பேசுறது அவங்க நிப்பாட்டிட்டு போறாங்க அப்ப மக்கள் கிட்ட அச்சத்தை பரப்புவதை காட்டிலும் பாஜகவினர்கிட்டயே மோடி ஒரு அச்சத்தை பரப்பிக்கிட்டு இருக்காரு அப்படின்றத சுட்டி காட்டி பேசிருக்கிறாரு எப்படி பாக்குறீங்க அதுல வேறு ஒரு செய்தியையும் ராகுல் குறிப்பிட்டிருந்தார் நீங்கள் இந்துக்களுக்கு எதிராக பேசுகிறீர்கள் என்று எழுந்து மோடி சொல்வதற்கு எத்தனைத்த போது எவர் ஒருவர் பயமுறுத்துகிற வேலையை செய்கிறாரோ அவர் இந்துவாக இருக்க முடியாது எவர் ஒருவர் அச்சமூட்டுகிற வேலையை செய்கிறாரோ அவர் இந்துவாக இருக்க முடியாது எல்லோரையும் நேசிப்பவர்கள் தான் இந்துவாக இருக்க முடியும் என்று இன்றைக்கு ராகுல் பேசி இந்துக்களுக்கு எதிராக காங்கிரஸ் செயல்படுகிறது இந்துக்களுக்கு எதிராக இந்தியா கூட்டணி செயல்படுகிறது என்கிற போலி பிரச்சாரத்தை மோடி முன்னெடுத்தார் அல்லவா நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா மோடியினுடைய தேர்தல் பிரச்சாரத்துல ஒரு செய்தியை சொன்னாரு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துவிட்டால் இஸ்லாமியர்களுடைய சரியா சட்டம்தான் இந்தியாவினுடைய சட்டமாக மாறிவிடும் சொன்னாரு ஆனால் அப்படியெல்லாம் எந்த நிலையிலும் காங்கிரஸோ இந்தியா கூட்டணியோ ஒருதலை பட்சமான நடவடிக்கையில் ஈடுபடவே இல்லை எல்லோருக்குமான கூட்டணியாக அது இருந்தது எல்லா மக்களையும் உள்ளடக்கிய கூட்டணியாக அது இருந்தது அப்போதே மோடி இப்படி ஒரு விஷம பிரச்சாரத்தை முன்னெடுத்தார் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் அதன் மூலமாக பதில் சொல்லியிருக்கிறார் எதற்காக நீங்கள் அச்சமூட்டுகிறீர்கள் எதற்காக நீங்கள் பயமுறுத்துகிறீர்கள் இன்னொன்றையும் சொன்னார் பிரித்தாளுகிற வேலையை செய்பவன் உண்மையான இந்துவாக இருக்க முடியாது எல்லோரையும் அரவணைப்பவன் எல்லோரையும் சகோதரனாக நினைக்கக்கூடியவன் எல்லோரையும் நமக்கானவர் என்று நினைக்கக்கூடியவன் தான் இந்துவாக இருக்க முடியும் என்கிற செய்தியையும் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் பதிவு செய்ததன் மூலமாக ஒட்டுமொத்த பாஜகவினுடைய அஸ்திரத்தை முனை செய்து விட்டார் ராகுல் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன் இன்னொரு புறத்துல இது ஒரு வேற ஒரு அரசியல் ரீதியான செய்தியும் இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியில் மோடியும் அமித்ஷாவும் மட்டும்தான் இவ்வளவு மோசமான வேலைகளை செய்கிறார்கள் மற்றவர்கள் செய்யவில்லை என்பதாக அவர் சொல்லியதாக நான் புரிந்து கொள்ளவில்லை இவர்கள் இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கு ஜனநாயகத்தின் மீது பயம் வரும் ஜனநாயகத்தின் மீது பாஜகவினருக்கு பயம் வராமல் போனதற்கு இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் மீது பயம் வராமல் போனதற்கு பிரதான காரணமும் மோடியும் அமித்ஷாவும் தான் எனவே இவர்கள்தான் தான் கூட்டு குற்றவாளிகள் என்பதை இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் ராகுல் சொல்லாமல் சொல்லி சொல்லியிருக்கிறார் அதனால்தான் சார் தொடக்க நாளிலிருந்தே இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை எடுத்து காட்டி எதிர்ப்பை பதிவு செய்தார்கள் இந்தியா கூட்டணியினர் இல்லைன்னா இதுவரைக்கும் நாடாளுமன்ற தேர்தல்கள் எத்தனை தேர்தல்கள் நடந்திருக்கிறது அப்படியெல்லாம் எதிர்கட்சியினர் விட்டார்களா ரெண்டு முறை பிரதமராக வந்தாரே மோடி அப்போது காட்டினார்களா இல்ல இந்த அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றி அமைத்து விடலாம் அரசியலமைப்பு சட்டத்தையே காலில் போட்டு மிதித்து விடலாம் அதன் மூலமாக பயமுறுத்துகிற வேலையை செய்யலாம் என்று இவர்கள் நினைத்தார்கள் அப்படியெல்லாம் எதையுமே நீங்கள் செய்துவிட முடியாது அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிற வேலையை இந்தியா கூட்டணி செய்யும் என்று இன்றைக்கு ஒருமித்த குரலில் இந்தியா கூட்டணி ராகுல் மூலமாக முழங்கி இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன் மொத்தத்தில் மோடியை செய்திருக்கிறார் ராகுல் காந்தி என்று இன்றைய சம்பவத்தின் மூலமாக ராகுல் காந்தி இந்தியாவுக்கு உணர்த்தி இருக்கிறார் நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தியுடைய எப்படி இருந்தது கூட அரசியலை நம்ம விளங்கும்படி ராகுல் காந்தியை அவருடைய என்பது மோடி அமித்ஷா பிஜேபி யை மேலே ஒட்டுமொத்த இந்துக்களையும் அவர் யாருமே சொல்லவே இல்லை ஆனால் வழக்கம் போல பாஜகவினர் ஒட்டுமொத்த இந்துக்களையும் ராகுல் அவமதித்து விட்டார் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் பேசியதை ஒட்டுமொத்த இந்து மக்களுமே நேரில் இருப்பாங்க அது மட்டும் இல்லாம மோடி அவர்கள் பார்க்கவே கூடாது என்று நினைக்கக்கூடிய அயோத்தியா தோல்வியை அவருக்கு முன்பே நிறுத்தி ராகுல் காந்தி சுட்டி காட்டி பேசியதும் கவனிக்கக்கூடிய விஷயமா இருந்துச்சு ராகுல் காந்தியுடைய உரை என்பது நாட்டு மக்களுடைய உரையாக இருந்தது அப்படின்றத உங்களுடைய உரையின் மூலமாக தெரிந்து கொள்ள முடிந்தது நிகழ்ச்சி கொண்டு நிறைய தொழிலை நம்ம நேரிட்ட ரொம்ப நன்றி சார்